Face Mask ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தீவிர ஆதரவாளர் இருந்தார் ஆர்பி உதயகுமார். ஆர்பி உதயகுமாருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி கொடுத்தனால தான் வந்து அஹ், மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசியிருந்தார். பட் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கும் போது ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவர். ஸோ இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இல்லை, அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் செயல்பாடுகளில் மிகப்பெரிய அதிருப்தியாக இருந்துச்சுன்ற மாதிரி முன்னாடி ரொம்ப அட்டாக் பண்ணி பேசியிருந்தார். இப்போ அந்த அட்டாக்கே இல்லை. இப்போ பாஜகவோட சுமூகமாக போக ஆரம்பிச்சிட்டாருன்ற ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஒருவேளை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து எம்பியை ஜெயிச்சிட்டாருன்னா மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபி ரவீந்திரநாத்துக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட மகனுக்கு வந்து ராஜ்யசபா சீட்டும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய மாஜிக்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் எதிர்க்கிறத பார்த்தீங்கன்னா கைவிட்டுட்டாங்க. முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் நம்மளுக்கு தெரியும், இப்போ மாவட்ட செயலர் இருக்கார்ல ராமநாதபுரத்தில், அவர் மேலேயும் ஏகப்பட்ட அதிருப்தி பார்த்தீங்கன்னா கட்சியினரே இருக்காங்க. ஸோ அந்த ஓட்டு எல்லாமே அந்த நிர்வாகிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் ஓட்டு போட்டிருக்கதா பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பே இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தீவிரமாக வேலை பார்க்கல. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை தோக்கடிக்கணும், அதே மாதிரி தேனியில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேகமாக வேலை பார்க்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியிலேயே நிறைய பேர் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு டீம் போட்டு விசாரிக்க சொல்லியிருக்காரு, யார் யார் ஒழுங்காக வேலை பார்த்தான்னு சொல்லிட்டு. இப்போ உதயகுமாருக்கு வந்து ரெண்டு இடத்துல பொறுப்பு கொடுத்துருக்காங்க, ஒன்று தேனி, ராமநாதபுரம். பட் அங்கே ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செஞ்சாரான்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. தேனியில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் டிடி தினம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ அங்கேயும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா உதயகுமார் வேலை செய்யலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு எதிராக ஒரு அஞ்சு டூ டம்மி ஓபிஎஸ்ஸரை இறக்குனார், அவ்வளோதான். அதை தவிர்த்து வேறு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஓட்டு சேகரிக்கும் பெரிய லெவலில் வந்து தலை காட்டலாம்னு சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய நெருக்கடி பார்த்தீங்கன்னா உட்கட்சியிலேயே வரும்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.